வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். மாமியார் மருமகள் உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எல்லாருக்குமே இருக்குது. இன்னைக்கு திருமணம் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் மாமியாரை எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி பெற்றோர்கள் வந்து முதன்மையாக வைக்கிறாங்க. மாமியாருக்கும் என் பொண்ணுக்கும் ஒத்து போகுமா, என் பொண்ணு கொஞ்சம் கோபக்காரி, கொஞ்சம் துடுதுடுன்னு இருப்பாங்க, கொஞ்சம் பேசிடுவாங்க, இல்லைனா என் பையன் கொஞ்சம் இதாக இருப்பாங்க, ஒத்து போவாங்க. இன்றைக்கி பையன் அப்படிங்கிறத விட பெண்கள் தான் நிறைய அந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம இந்த Dhanusu லக்னம் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த மாமியார் மருமகள் உறவு பிரச்சனை வருமானா கண்டிப்பாக வரும். அவங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு தெரியாது, இருந்தாலுமே அந்த பிரச்சனைகளை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அந்த Dhanusu லக்னம் போகும்போது இந்த இரண்டு தாயார்கள் அப்படிங்கிறது ஒரே கிரகமாக வரும். இப்போ ஜாதகரும் பார்த்தீங்கன்னா குரு பகவான், அந்த 4ஆம் அதிபதின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், அதே மாதிரி 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் புத பகவானத்தாக வருவாங்க. அப்போ இந்த ரெண்டு குழந்தையிலுமே எப்படி இருப்பாங்கன்னா தாயார் அம்மா குழந்தைன்னு சொல்லுவாங்களே தெரியுமா, அப்படி இருக்கும்போது அந்த இருவருக்குள்ளேயுமே இந்த கணவன் மனைவிக்குள்ளேயுமே பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். என்னென்னா நம்ம ஒன்று செய்யறதுக்கு முன்னாடி அம்மாட்ட கேட்டுட்டு செய்யலாங்கிற தன்மை இந்த குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் அதிகமாகவே இருக்கும். அதுவும் Dhanusu லக்னம் வரும்போது அந்த ஒரு பாதுகாப்பு, நம்ம செய்வது சரிதானா, அம்மா வந்து மூத்தவங்க, அம்மா வந்து கரெக்டாக பண்ணுறாங்க அப்படிங்கிற தோணல் இந்த 10 வருஷ காலம் அவங்களுக்கு அப்படியே மனசில் வந்து நிலையாக இருக்கும். அப்போ இவங்க அந்த தாயாரை ஃபஸ்ட்டு முதன்மைப்படுத்தும் போது அந்த மனைவி அப்படிங்கிறவங்க பிரச்சனைக்கு வருவாங்களான்னா கண்டிப்பாக பிரச்சனை அப்படிங்கிறது வரும். அப்போ இந்த ஜாதகருக்கும் இந்த மனைவிக்கும் பிரச்சனை வந்து யார் மூலமாக வருதுன்னா மாமியார் மூலமாக வருது. அப்போது இந்த பொண்ணுக்கும் அந்த மாமியாருக்கும் ஒரு அழுத்தம், போராட்டம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் பிள்ளை உங்கள்கிட்ட தானே சொன்னா, எங்கிட்டயா சொன்னார், அவர் உங்கள்கிட்ட தானே சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு போராட்டம் நிறைய இடங்கள்ல கொடுக்குறது. அதே மாதிரி இந்த பொண்ணு என்ன பண்ணும், அந்த அம்மாட்ட, அவங்களுடைய அம்மாட்ட போய் கேட்டு செய்கிறது அப்படிங்கிறத கொடுக்கும். ஏன்னா புத பகவான் தான் அந்த ஜாதகராக இருந்தது, 7ஆம் அதிபதி Mithunam மாக இருந்ததுன்னா அங்கே 7க்கு 4ன்னு சொல்லக்கூடியது 10ஆம் அதிபதியும் பார்த்தீங்கன்னா கன்னியாராசி புதன் தான். அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா அந்த கருத்து வேறுபாடுங்கிறது ஒன்று போல இருக்கும். அந்த மாதிரி ஒன்று போல செயல்படக்கூடிய சிந்திக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். இங்கே தப்புன்னா அது அம்மாவும் தப்பு தான், இங்கே பிள்ளை அப்படின்னா இங்கே இதுவும் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஏகமனமாக அப்படிங்கிறத அவங்க ரெண்டு பேரும் இயங்குவாங்க. இதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்குள்ளுக்கும் இந்த மனைவிக்குள்ளேயும் இந்த தாயாருக்குள்ளேயும் பிரச்சனை பிரிவுங்கிறது கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும்.
எல்லாருக்குமே அப்படி அமையுமானா கண்டிப்பாக இருக்காது. நான் உதாரணமாக இந்த Dhanusu லக்னம் மாத்திரம் இந்த இடத்துல பதிவு பண்ணேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம் அப்படி இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இந்த மாமியார் மருமகள் உறவுங்கிறது அங்கே பிரச்சனை அப்படிங்கிறத கொடுக்கும். சில ஜாதகத்தில் எங்களுக்கு ALP லக்னம் இது எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ தற்போது இந்த மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை போகுதான்னா கண்டிப்பாக பிரச்சனைங்கிறது கொடுக்கும். ஏன்னா கிரகங்கள் அமர்ந்த நிலை தான் பலமாக வேலை பார்க்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அவங்களுடைய நட்சத்திரம் என்னவாக இருக்குது, அந்த நட்சத்திரம் எந்த அளவுக்கு ஜாதகத்தில் உட்கார்ந்துட்டு இருக்குது, அந்த பலம் பலவீனம் பார்த்து தான் ஒரு நம்ம பலன் அப்படிங்கிறது அவங்களுக்கு சொல்ல முடியும். அதே மாதிரி தான் இத்தனை காலங்கள் இந்த மருமகளுக்கும் இந்த மாமியாருக்கும் பிரச்சனையாக இருக்கும். அதை வந்து சமாளிக்கக்கூடிய தன்மை இந்த பையனுக்கு இருக்குதா, இல்லைன்னா ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இந்த ஜாதகருக்கு இருந்தது அப்படின்னா அவங்க குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிலவாது. 12 ராசி கட்டங்களில் கிரகங்கள் எந்த இடத்துல இருந்ததுன்னா இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை சொல்லலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகம் இருந்தால் மட்டும்தான் அது சொல்ல முடியும். ஏன்னா எங்களுக்கு இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு இருக்காது. இதை நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு பதிவு தான் கீழே வரும். கிடையாது, உங்களுடைய ஜாதகம் மட்டுமே உங்களுக்கு வேலை பார்க்கும். பொதுவாக இந்த 10ஆம் பாவகம் மாமியார் அப்படிங்கிறது லக்னத்தில் இருந்ததுன்னா அதிகமான ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இங்கே கொடுக்கத்தான் செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா ALP லக்னம் மேஷ லக்னமாக இருக்குது. சனி பகவான் லக்னத்தில் இருந்தாங்க அப்படின்னா மாமியாரோட ஆளுமை இந்த ஜாதகருக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் 5ஆம் இடத்துல மேஷ லக்னக்காரங்களுக்கு சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த குழந்தைகள்ல அதீத ஈடுபாடுங்கிறது இந்த மாமியாருக்கு இருக்கும். நம்ம பார்க்கறத விடையே அவங்க பார்த்துக்கிறாங்க, நான் தானே பெத்தெடுத்தேன் குழந்தைய அப்படிங்கிற ஒரு போராட்டம் கூட இந்த பெண்ணிற்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதே சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்தான்னா அந்த மாமியார் சொல்கிறது தான் வீட்டில் எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. இதை சம, இதை எடுத்துவை, இதை இந்த நேரத்தில் செய், இந்த துணியை போடு, இந்த துணியை மடக்கு, இதெல்லாம் நார்மலாக நடக்கக்கூடியது தானேங்க கண்டிப்பாக. ஆனால் வேறு ஒரு நபர்கள் மூலமாக, அதுவும் அந்த மாமியார் மூலமாக அந்த வீடு இயங்குதுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அது பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்க, மாமியார் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை சண்டை சண்டை. நம்மளால தான் சண்டைன்னு அவங்க உணர மாட்டாங்க. அந்த ஜாதகர் அந்த அம்மா ஏதாட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அங்கே பிரச்சனைக்கு காரணம் மாமியார் அப்படிங்கிறதே சொல்லிடுவாங்க. இது வந்து ஜாதகம் பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம அழகாக சொல்ல முடியும் அப்படிங்கிறதா இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஒரு ஜாதகத்துல 10ஆம் பாவகம் அப்படிங்கிறது மாமியார் ஸ்தானம். அந்த மாமியார் ஸ்தானம் எந்த இடத்துல இருக்குதோ அந்த பாவகத்தை அவங்க அதிக அழுத்தமோ இல்லைன்னா இது என்னுடையது அப்படிங்கிற ஒரு தன்மை இல்லாமல் இருந்தாங்களே அந்த உறவு நிலைகள் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். உதாரணமாக மாமியார் வந்து 2ஆம் பாவகத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமைக்கிறது வைக்கிறது குடும்ப வருமானம் எல்லாமே அவங்கள்ட்ட கொடுத்துடணும். நம்ம அதை பொறுப்பை ஏற்றுக்கணுங்கிறது இந்த 10 வருஷத்தில் அந்த பெண்களுக்கு அந்த எண்ணம் இல்லாமல் இருந்தாலே போதும், குடும்பம் அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
இதை விட்டுட்டு அந்த குடும்பத்தில் எதையாட்டி அவங்க செய்யணும், இல்லைன்னா வருமானத்தில் எதையாட்டி மாமியார் இத்தனை நாளாக இருந்தாங்க, இனி நான் தான் அதை எடுத்து பார்க்கணும்னு எண்ணம் இருந்ததுன்னா குடும்பம் கண்டிப்பாக ஒரு போராட்டமாக நிகழ்வாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி ஒரு ஒரு பாவகத்திலையும் 10ஆம் பாவாதிபதி எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த பாவகத்தை நம்ம தொடாமல் அதை செயல்படுத்தாமல் அதுக்காக நான் அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணாமல் இருந்தாலே அந்த மாமியார் மருமகளுக்குள்ள உறவு நிலை அப்படிங்கிறது நன்றாகவே இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.